ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான சிம்ம ராசிக்கு வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கை வளமா இருக்கும், நலமா இருக்கும். மற்றவங்களுக்கு வந்து நம்ம மேல எப்பயும் கண்ணு மட்டும் குறையாம இருக்கு. சிம்மம் எவ்வளவு கஷ்டப்பட்டாலையும் பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, நல்லா ஜம்முன்னு ஏகபோக வாழ்க்கைய வாழ்றாங்கப்பா அப்படின்னு பேசுவாங்க. அங்க சொத்து இருக்கான், இங்க சொத்து இருக்கான், அது வச்சிருக்காங்க, இது வச்சிருக்காங்கன்னு பேசுவாங்க. வந்து வீட்டுல பாருங்க, சொத்து கூட வழி இல்லாம தான் இருக்கும். இன்னும் ஒரு படி மேல சொன்னா, நான் அங்கங்க கடனை வாங்கி வச்சு அந்த கடன் பிரச்சனைல இருந்து மீண்டு வர்றதுக்காக தவிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, சூப்பர். இப்படி சிம்மத்துடைய வாழ்க்கைங்கிறத மத்தவங்களுடைய கண்ணுக்கு பகட்டு வாழ்க்கையை தான் போய்கிட்டு இருக்கு. உண்மை நிலை எப்படியோ, ஆனா எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, மத்தவங்களை கெடுக்கணும்னு நினைச்சதுல மத்தவங்க கிட்ட கை கட்டி நின்னது கிடையாது. யாரு எவ்வளவு பெரிய பணக்காரரா இருந்தாலும் சரி, யாரு எவ்வளவு பெரிய அதிகாரத்துல இருந்தாலும் சரி, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மரியாதை கொடுத்தா மரியாதை உண்டு. மதிக்காதவங்க கிட்ட எப்பவுமே இவங்க தலை வணங்கவே மாட்டாங்க. அன்புக்கு அடிபணியறதுனால இவங்க பாசத்துனால பல இடங்கள்ல பல்பும் வாங்கியிருக்காங்க. பாசமா இருப்பாங்க, ஆனா பாசமான பேச்சிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா சிம்மத்துக்கு நிறைய துரோகம் செஞ்சிருப்பாங்க. ஸோ இவங்க அந்த பொய்யான அந்த பாசத்தை நம்பி நிறைய இடங்கள்ல நிறைய விஷயத்தை இழந்திருப்பாங்க. சொல்ல போனா வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பெரிய வலிகளை மனசுல சுமந்துகிட்டு இருக்கவங்க தான் அந்த சிம்ம ராசிக்காரங்க. இப்படி எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் சரி, எப்படியாச்சும் நம்ம வெற்றி அடைஞ்சிடணும் அப்படின்ற குறிக்கோளோட வளம் வரவங்க. எப்பவுமே மனசுக்குள்ள ஒரு வைரேகம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஒரு மாதிரி எப்பவுமே கோபதாபங்களோடயே இருப்பாங்க. இதனாலவே வந்து எல்லாரும் நினைப்பாங்க சிம்மத்துக்கு வந்து சிரிக்க கூட தெரியாது அப்படின்னு. உள்ளுக்குள்ள குழந்தை மனசை வச்சுக்கிட்டு அதை வெளிக்காட்ட முடியாம நீங்க வெளியில கொடுக்குற எல்லா தொல்லைகளையும் தாங்கிக்கிட்டு நாங்க படுற பாடு இருக்கே, அந்த ஆண்டவனுக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியுன்றதுதான் சிம்மத்துடைய குமுறல். இப்படி வாழ்க்கைங்கிறது ரொம்பவே கீழவும் எப்பயாச்சும் ஒரு துளி மேலவும் ஏறுற வாழ்க்கையை வாழக்கூடிய சிம்மத்திற்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க, பல நாள் உறவு வந்து ஒன்று சேர போகுதுங்க. சிம்ம ராசிகளுக்கு குறிப்பா ஏப்ரல் 25ஆம் தேதியில இருந்து இதெல்லாம் உங்களுக்கு நடந்தே தீரும். எதெல்லாமா நடக்க போகுது, இன்னும் ஏதாவது என் வாழ்க்கை வந்துட்டு மோசமா போக போகுதா அப்படின்னு பயப்பட வேணாம். இரண்டு ராஜயோகங்கள் ஒரே நேரத்துல உருவாகுது. அந்த உருவாக்கம் சிம்மத்திற்கு அதிர்ஷ்டத்தை மட்டும்தான் கொடுக்க போகுது. அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டு யோகமும் சிறப்பா இருக்கணும்னா எப்படிங்க, இந்த இரண்டு யோகங்களுடைய பலன்கள் முழுமையா நீங்க அனுபவிக்கணும்னா இந்த தெய்வத்துடைய அனுகிரகம் தேவை. அந்த தெய்வம் யாருங்க? யாமிருக்க பயமேன்னு எந்த நேரமும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான் தான் சிம்மத்திற்கு பலம் சேர்க்கக்கூடியவர். பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும், தோன்றின மறையும், மறைந்தன தோன்றும், பெருந்தன சிறக்கும், சிறுந்தன பெருக்கும், உணர்ந்தன மறக்கும், மறந்தன உணரும், புணர்ந்தன பிரியும், பிரிந்தன புணரும், உவப்பன வெறுப்பும், வெறுப்பன உவப்பாம். இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுங்களா? இருக்கிறது இல்லாம போகும், இல்லாம இருக்கிறது இருக்க செய்யும், வரும் போகும், வரும் போகும். ஆனா எக்காலத்திலையும் இந்த கருணை வடிவான கந்த கடவுளுடைய அருள் அப்படிங்கிறது குறையாது. சரிங்களா? சோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சிம்ம ராசி அன்பு சொந்தங்களே, ஓம் சரவண பவ இந்த மந்திர சொல்ல ஒரு 7 முறை சொல்லுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுடைய வாழ்க்கைக்கு இனிமையை சேர்க்க போகுது. வாழ்த்துக்கள்ங்க. இப்போ சிம்ம ராசிகள் யோசிக்க வேண்டிய விஷயம் ஒண்ணுதான். அம்மா நான் ரொம்ப நொந்து போயிருக்கேன். உண்மையை சொல்ல போனாக்க ஏதாவது ஒரு நாளாவது எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குமா, ஏதாவது ஒரு நல்ல மாற்றமாவது என் வாழ்க்கையில நிகழுமான்ற எதிர்பார்ப்போட தான் அப்படியே போய்கிட்டு இருக்கேன். சொல்லப்போனா யார்ட்டையுமே நான் வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு எல்லாரும் நான் எப்படா, அதாவது நான் வருத்தப்படுறேன்னு தெரிஞ்சுமே அதை நான் வெளிப்படுத்தணும்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, என்னோட கஷ்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டா இன்னும் உங்களுக்கு வந்து பத்தினாக்கா கொக்கரிக்கிற மாதிரி ஆயிடுமேன்னு சொல்லிட்டு என் கஷ்டத்தை மறைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ நீ சொல்லக்கூடிய பதிவுங்கிறது எனக்கு ஒரு ஆறுதலை கொடுத்தா சந்தோஷமா. வார்த்தைக்கு மட்டும் ஆறுதல் இல்லைங்க, உங்க வாழ்க்கைக்குமே ஆறுதலா கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த இரண்டு யோகம் இரண்டு யோகம்னு சொன்ன இல்லைங்களா, அது என்னன்னா இந்த இரண்டு யோகமே வந்து 100 வருஷத்துக்கு அப்புறம் ஒரே வேளையில உருவாகி இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு சிறப்பான யோகங்கிறத பாத்துக்கோங்க. இந்த யோகத்துடைய பேர் என்ன தெரியுங்களா? பத்ர யோகம், மாளவிய ராஜயோகம். இந்த இரண்டு யோகத்தினால உங்க வாழ்க்கையில பண மழை கொட்ட போகுது. ஜோதிட சாஸ்திரப்படி நாங்க எங்க கிட்ட ஒருத்தவங்க வந்து ஜாதகத்தை கொடுத்தாங்க அப்படின்னா நான் நவகிரகங்களுடைய அமைப்பை பார்ப்போம். அவங்களுடைய பார்வை எங்கெங்க இருக்கு, அவங்க ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துறாங்களா, மேலும் இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றமாகுது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை கணித்து தான் உங்களுக்கான பலன்களை நான் சொல்லுவோம். அந்த வகையில தான் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ராசியில இருந்து ஒவ்வொரு ராசிக்கு மாறதுக்கு குறிப்பிட்ட இடைவெளியை எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி ஒரு ராசி தன்னுடைய இடத்தை மாற்றும் பொழுது ராஜயோகம் உருவாகும். அது வந்து மனுஷனுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுவும் சில நேரங்கள் வந்து ஒரே வேளையில ஒன்றுக்கு மேற்பட்ட ராஜயோகங்களும் உருவாகும். இது வந்து மிகவும் சிறப்பானதுங்க. அப்படிதாங்க இந்த ஜூன் மாதத்துல 2 ராஜயோகங்கள் ஒன்றா உருவாக போகுது. அதுல அசுரர்களின் குருவான சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷபத்துல நுழைவதனால மாளவிய ராஜயோகம் உருவாக போகுது. அதே சமயம் புதன் பகவானும் தன்னுடைய சொந்த ராசியான மிதுன ராசியில நுழைவதனால பத்ர ராஜயோகம் உருவாக போகுது.
இப்படி இந்த இரண்டு ராஜயோகங்களும் சுமார் 100 வருஷத்துக்கு அப்புறம் ஒரே வேளையில உருவாக்குறதுனால இந்த யோகங்களுடைய தாக்கம்ங்கிறது ஒரு சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அதுல சிம்மத்திற்கு அதிர்ஷ்டமும் அதிர்ஷ்டமும் சொல்லக்கூடிய அளவுக்கு தான் பலன் உண்டு. அது என்னன்னு பார்க்கலாமா? ஒரே வேளை உருவாகக்கூடிய இந்த யோகம் சிம்ம ராசிகளுடைய வாழ்க்கையில தன்னம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். ஆனா அது வந்து வழக்கத்தை விட அதிகமாக போகுது. உடைய ஆளுமைங்கிறது மேம்பட போகுது. நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதோட வெற்றிகளையும் குவிக்க போறீங்க. உங்களுடைய பணியிடங்கள்ல சிறப்பான செயல்திறனால முன்னேற்றத்தை காண போறீங்க. பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தோட நல்ல நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம நீண்ட காலமாக நிலுவையில இருந்த வேலையை கூட வெற்றிகரமா முடிச்சுக்க போறீங்க. இன்னைக்கு செய்யலாம், நாளைக்கு செய்யலாம், இன்னைக்கு முடியும், நாளைக்கு முடியும், இப்படி மாத கணக்கா வருட கணக்கா வார கணக்கா இழுத்துட்டு இருந்த வேலை கூட இந்த காலகட்டத்துல சிறப்பா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாக போகுது. சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது. நிறைய பணத்தை சேமிக்க முடியும். ஒரே வேலை உருவாக்கக்கூடிய இந்த யோகங்கள் வேலை மற்றும் வணிகத்திலுமே நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. இதுவே ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ, இல்ல ஒருத்தர் கீழே கை கட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரி, உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதே மாதிரி நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை உங்க பணியிடங்களிலுமே சிறப்பா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி குடும்பத்தோட நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. மதிப்பு கூடுது, மரியாதை கூடுது. வணிகர்களுக்கெல்லாம் பெரிய லாபத்தை தரக்கூடிய, அதாவது தொழில் செய்யறவங்களுக்கு பெரிய லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நிதி ரீதியா சிறப்பா இருக்க போறீங்க. ஆரோக்கியம் மேம்பட்டு நிக்குது. வருமானத்துல உயர்வு ஏற்படுது. இது மட்டும் இல்லாம புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்க வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா? தொழில் ரீதியா அதிர்ஷ்டத்துடைய ஆதரவை பெற போறீங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், படிப்புக்கு போகணும், தொழில் பண்ண போகணும், அந்த மாதிரி வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் எதிர்பார்த்துட்டு இருந்தா இந்த காலம்ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், வெளிநாட்டு யோகத்தை கொடுக்குது. அதே மாதிரி வணிகர்களுக்கு வணிகத்தை விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குது. எதிர்காலத்துல லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் இப்ப கிடைக்கும். வேலை பார்க்கறவங்களுக்கு சிறப்பான காலம் இது. நீண்ட கால கடின உழைப்புக்கான பலன் இப்ப கிடைக்கும். இத்தனை நாளா மாடு மாதிரி உழைச்சாலும் சரி, மனுஷன் மாதிரி உழைச்சாலும் சரி, நம்ம உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் இல்லாம ஒரு மதிப்பு மரியாதை இல்லாம தவிச்சிட்டு இருந்த உங்களுக்கு உங்களுடைய பல நாள் உழைப்பிற்கு ஏற்ற பாராட்டுகள் இப்ப கிடைக்கும், அங்கீகாரம் இப்ப கிடைக்கும், உழைப்புக்கேற்ற உயர்வு இப்ப கிடைக்கும். அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள்லாம் அதிகமா பங்கேற்பீங்க. வீட்லயுமே அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. ஒட்டுமொத்தமா சிம்ம ராசிகளை இந்த இரண்டு யோகத்தினால உங்களுடைய வாழ்க்கையே அதிர்ஷ்டகரமா பிரகாசிக்க போகுது. இந்த இரண்டு கிரகங்களையும் யோகத்தினால பணக்காரராகும் வாய்ப்பு இருக்கு.
இன்னும் சொல்ல போனா நிறைய புதுசு புதுசா கற்றுக்கொள்ளணுன்ற ஆர்வம் அதிகமாகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் இருந்தா இப்ப அதற்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம புதுசா வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, சொத்துக்கள் சேர்க்கை, இந்த மாதிரியான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. ஒவ்வொரு வேலையிலுமே நல்ல வெற்றி கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல உறவுக்காரங்கிட்ட உங்களுடைய உறவுங்கிறது மேம்பட போகுது. அது போலவே தாயுடனான உறவுமே வலுவா இருக்குதுங்க. வருமானத்துல நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. வேலையில இருக்கிறவங்களுக்கு வருமானத்துல உயர்வு இருக்கிறதுனால ஏற்கனவே செய்த முதலீடுகள் இருந்து கூட இப்ப நல்ல லாபம் கிடைக்கும். ஆமா, இப்ப செய்யக்கூடிய முதலீடுக்கு லாபம் கிடைக்கிறதுல இதுல வந்து முன்னாடி செஞ்ச முதலீடுக்கு இப்ப லாபம் கிடைக்கும் கட்டாயம் கிடைக்கும். அதே மாதிரி அரசு வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு, அரசாங்க உத்தியோகத்துக்கான முயற்சிகள்ல இருந்தீங்கன்னா கட்டாயம் நல்ல செய்தியோட வேலை கிடைக்கும். பங்கு சந்தையில இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வு கிடைக்கும். நீ எதிர்பார்த்து எல்லாமே நிறைவேற போகுது. அதே மாதிரி குடும்பத்தோட நல்ல நேரத்தை செலவழிக்கிறதுனால ஒட்டு மொத்தமா குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கி வழிய போகுது. சமூகத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகுது. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுது. நிறைய பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல திடீர் நிதி ஆதாயங்களை பெறுவீங்க. செல்வம் பெருகுவதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை பார்க்க போறீங்க. அதே மாதிரி சிம்ம ராசி சேர்ந்த ஆண்களும் சரி பெண்களும் சரி, தொழில் செய்யறவங்களோ இல்ல வீட்டுல இருக்கிறவங்களோ யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய பணம் வெளியில மாட்டிட்டு இருந்ததா, இதை தொழில போட்டு மாட்டிக்கிச்சு, அது சிக்கிய பணத்தை திரும்ப பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒட்டு மொத்தமா இந்த இரண்டு யோகங்கள்ங்கிறது சிம்ம ராசிகளுக்கு நிதி ரீதியா நல்ல முன்னேற்றம் கொடுக்குற மாதிரியே சந்தோஷத்துக்கும் குறைவில்லாம வச்சிருக்கு. உற்றார் உறவுக்காரங்க எல்லார்கிட்டயுமே ஒற்றுமை பலப்பட்டு நிக்குது. புரியுதுங்களா? இன்னும் சொன்னா பணப்புழக்கம் அதிகமாகும், பொருளாதாரம் சிறப்பா இருக்கும், காதல் உறவுகள் மகிழ்ச்சி அதிகமாகும். ஏன்னா எல்லாத்துக்கும் காரணகர்த்தா யாருங்க? சுக்கிரன். அவருடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா இருக்குது. ஒரு மனுஷனுக்கு சுகபோகமான வாழ்க்கையை வழங்கக்கூடிய சுக்கிரன் தான். இவரால உருவாக்கக்கூடிய யோகம்ங்கிறது உங்களுக்கு அதிகபட்ச அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாரு. இந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான கிரகம். உச்சத்துக்கு யோகம், பரிவர்த்தனைக்கு யோகம்ங்கிற மாதிரி இந்த மாளவி யோகமும் இந்த பத்ர யோகமும் நம்முடைய சிம்ம ராசிகளுடைய வாழ்க்கையே பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்திருக்கு. இனி நீங்க ஒரு ரூபாய் செலவு பண்ணா கூட அது உங்களுக்கு சுப செலவுகளாக இருக்கும். அது உங்களுக்கு அதிகபட்ச மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்னும் ஒரு படி தெளிவா சொல்லணும்னா சிம்ம ராசிகளுக்கு இந்த இரண்டு யோகங்களும் உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களை சார்ந்தவர்களுக்குமே அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்க போகுது. உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ உயர்கல்வி, திருமணம், அதே மாதிரி வேலைக்கான முயற்சியோ இல்ல தொழில் அமைச்சு கொடுக்கணுன்ற முயற்சியோ செஞ்சுட்டு இருக்கீங்கன்னாக்க அதுவுமே உங்களுக்கு கைகூடி வரும். வீடு வாங்குறது, நகை வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான சொத்து சேர்க்கையில முதலீடு பண்றது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கு. இத்தனை நாளா சேமிப்பு கரைதேன்னு கவலைப்பட்ட நீங்க இனி வந்து தாராளமா செலவு பண்ணி சந்தோஷமா நேரத்தையும் பொழுதையும் கழிக்க போறீங்க. அதுவும் கணவன் மனைவி உறவு, காதல் உறவுலாம் அந்யுன்யம் அதிகமாக போகுது. அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீச போகுதுங்க. லாட்டரியில ஜாக்பாட் அடிக்கும்.
அதே மாதிரி வண்டி வாகனங்களை மாற்றுவதற்கு சரியான காலம். ஆபரணங்களை வாங்குவீங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை வீடு தேடி வரும். உங்களுடைய பயணங்கள் வெற்றிகரமா இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி. சுக்கிரனுடைய இந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. அதிர்ஷ்டம்னா சாதாரண அதிர்ஷ்டம் இல்ல, ஏதோ லக்குன்னு வாங்க இல்லையா, அந்த மாதிரி கிடையாது. பெரிய அதிர்ஷ்டம் உங்க வாழ்க்கையில நிச்சயம் நடக்க போகுது. காதல் உறவுல இருக்கவங்களா திருமணம் கை கூட போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருந்துகிட்டே இருக்கும். சொத்து சேர்ப்பீங்க, பரிசுகள் தேடி வரும், தொழில் நல்லா இருக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்க, விளையாட்டுத்துறையில இருக்கிறவங்க பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. அதே மாதிரி உங்க பெயருக்கு வந்து புகழ் சேருவதற்கான நேரங்க இது. உங்களுடைய வருமானம் பல மடங்கு அதிகமாக போகுது. வெளிநாட்டு பயணங்கள் கைக்கூடி வரும். புதிய வாய்ப்புகள் உங்க வீட்டு கதவை தட்டும். வீடு மாத்தலாம், வாகனம் மாத்தலாம், இந்த மாதிரி திட்டங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களாங்க, அது எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. திருமண வாய்ப்புகள் அமையும். இதுவே சினிமா துறையில இருக்கீங்க அப்படின்னா பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கும், புகழ் கிடைக்கும், உங்களுக்கான பாராட்டுகள் அதிகரிக்கும், ஆரோக்கியம் மேம்படும். இந்த நேரத்துல நீங்க எதிர்பார்த்த எல்லாமே அதிர்ஷ்டகரமா கிடைக்க போகுது. சிம்ம ராசிக்காரங்களே, உங்களுக்கு நடக்கூடிய விஷயங்கள் இத்தனை நாளா எந்த அளவுக்கு பாதகமா இருந்துச்சோ இனி எல்லாமே சாதகமா இருக்கும். ஏன்னா இரட்டை யோகங்கள்ங்கிறத உங்களுக்கு சாதகமான பலன்களை மட்டும் கொடுக்க போகுது. எல்லா விதங்களுமே நன்மை கிடைக்க போகுது. செல்வம் பல மடங்கு அதிகமாக போகுது. வேலையில சரியான முடிவு எடுப்பீங்க. அதிகமான பணத்தின் வருமானம் இருக்கும். மேலும் சொன்னா இந்த இரட்டை யோகங்கள்ங்கிறது உங்க வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்களை கொடுக்க போகுது. இப்போ வரைக்கும் வேலை வணிகத்துல உயர்வு இல்லைன்னு நினைச்சினாக்க இனி உயர்வு கிடைக்கும். பொருளாதார நிலையில மேம்பாடு உண்டு. புதிய தொழில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னாக்கா அதுலயுமே வெற்றி கிடைக்கும். புதிய பண ஆதாயங்கள் கிடைக்கும். இனி உங்க வாழ்க்கையில சிறப்பான பலன்களை மட்டுமே அனுபவிக்க போறீங்க. புதிய வழிகள்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். இருக்கக்கூடிய வேலையில பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரத்துல அதிக லாபத்தை பார்ப்பீங்க. வணிகம் செய்யறவங்க பெரிய அளவுல உங்க வணிகத்தை விரிவுபடுத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். சொல்ல போனா உங்க வாழ்க்கையில இப்ப என்னென்ன பிரச்சனைக்கோ அது எல்லாத்துலயுமே ஒட்டு மொத்தமா விடுதலை கிடைக்கும். உங்களை சீ போன சாதாரணமா நினைச்சவங்க, உங்களெல்லாம் மதிக்காதவங்க, நீங்களா போய் வழியை பேசினாலும் நீங்களா போய் மதிப்பு மரியாதை கொடுத்தாலும் அதை பெருசா வந்து கன்சிடர் பண்ணாதவங்களாம் இனி உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதே மாதிரிங்க புத்திசாலித்தனமா செயல்படுவீங்க. பேச்சு விஷயத்துலயா இருக்கட்டும், படிப்பு விஷயத்துலயா இருக்கட்டும், வியாபார விஷயத்துலயா இருக்கட்டும், உங்களுக்கு உச்சபட்ச நிலை தான். ஏடா வாழ்க்கை இது இவ்வளவு மோசமா இருக்குன்னு சொன்ன நீங்க அடடா என்ன ஒரு வாழ்க்கை இவ்வளவு சிறப்பா மாறிடுச்சு அப்படின்னு யோசிப்பீங்க. இந்த புதன் பகவானும் சுக்கிர பகவானும் அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லா வகைகளிலும் அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. இந்தா வச்சுக்கோ இந்தா வச்சுக்கோன்ற மாதிரி மாறி மாறி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க போறாங்க.
எல்லாரும் உங்களை பாராட்டி தள்ளுவாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். திருமணம் ஆனவங்களுக்கு வாழ்க்கைங்கிறது மகிழ்ச்சிகரமா மாறும். தம்பதிகள்லாம் இருவருமே உங்களுடைய உணர்வுகளை மதிச்சு நடந்துப்பீங்க. நண்பர்கள்கிட்ட முழு ஆதரவு கிடைக்கும். சமூகத்துல உங்களுடைய நிலைங்கிறது உயர்வா இருக்கும். இல்ல புதுசா வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா நல்ல வேலை கிடைக்கும். ஒட்டு மொத்தமா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, சின்னவங்களோ பெரியவங்களோ 6 வயதுல இருந்து 60 வயது வரைக்கும் சிம்ம ராசிகளுக்கு இந்த இரண்டு யோகங்களும் அதிர்ஷ்டத்தை முழுசா அள்ளி கொடுத்திருக்கு. இந்த யோகங்களை நீங்க சரிவர பயன்படுத்துறத மட்டும்தாங்க உங்களுக்கான பலன் இருக்கு. எப்பவுமே சிம்ம ராசி பொதுப்படியா யோசிக்கிறீங்க, பொதுநலமா இருக்கிறீங்க, அதை நான் தப்பு சொல்லல. ஆனா 100க்கு 10% உங்களுக்காக யோசிக்க ஆரம்பிங்க, நல்லா இருப்பீங்க. நீங்க பொது வாழ்க்கையில இருந்தும் கூட பொதுப்படியா சிந்திச்சு கூட ஓரளவுக்கு இப்ப நல்ல நிலையில தான் இருக்கீங்க. அதாவது எவ்வளவு கஷ்டங்கள் எவ்வளவு துரோகங்கள் வந்தாலும் சரிங்க, நீங்க ஒவ்வொரு படியாவது முன்னேறிக்கிட்டு தான் இருக்கீங்க. அப்போ அந்த ஒரு படி முன்னேற்றம்ங்கிறது பொதுநலமா சிந்திக்கும் போதே இருக்குன்னா, ஒரு 10% சுயநலமா யோசிக்கிறப்போ எந்த அளவுக்கு இருக்குங்கிறத ஒரு 1.5 படியாவது நம்ம முன்னேறி போவோம் இல்லையா? அதை கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க, நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். இந்த இரண்டு யோகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. ஸோ இதெல்லாம் தாண்டி இப்போ வரைக்கும் பார்த்தா பொது பலன்கள்ங்கிறது சிம்மத்திற்கு ஒரு குறையும் இல்லாத வாழ்க்கையை ஏற்படுத்த போகுதுங்கிறத தெரியப்படுத்தியாச்சு. இப்ப எல்லாத்துக்கும் மேல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? சிம்மம் வந்து நிறைய கோபதாபங்களை உள்ளுக்குள்ள வச்சிருக்கீங்க. அதெல்லாம் உங்க மனசுல இருந்து வெளியே போனாதான் நீங்க நிம்மதியான வாழ்க்கைய இந்த அதிர்ஷ்டத்துடைய பலன்களை முழுமையா அனுபவிக்க முடியும். ஸோ அப்படி பார்த்தோம்னா நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் வடலூர் வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளை வணங்குவதனால அதிர்ஷ்டம் உண்டு. நீடித்த நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். அதே மாதிரி செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு உதவி செய்யுங்க, நல்ல மாற்றம் இருக்கும். அதே மாதிரி வில்வ மரக்கன்றுகளை நட்டு பராமரிங்க. அது வந்து மகாலட்சுமியுடைய அம்சம். நினைச்சது எல்லாமே நடக்கும், செல்வம் கொளிக்கும். ஸோ திரும்ப திரும்ப சொல்றேன் சிம்ம ராசிக்காரங்களே, இந்த இரண்டு யோகமும் என்னதான் சனீஸ்வர பகவான் உங்களை ஆட்டி படைத்தாலும் உங்களுக்கு சோதனைகளை ஏற்படுத்தினாலும் உங்க நல்ல மனசுக்கு நல்லா இருப்பீங்கன்னு சொல்ற மாதிரிதான் இந்த இரண்டு யோகங்களும் உங்களை பாதுகாத்து உங்களுக்கு சந்தோஷத்திற்கு வழி கொடுத்திருக்கு. வாழ்த்துக்கள்ங்க.